ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஒன்று. சம்பவ காண்டம். அதில் எட்டு. காமதேவனின் உதவியை நாடல். திருமால் மேலும் தொடர்ந்து கூறலானார். உலகத்திலுள்ள ஜீவராசிகள் மட்டுமல்ல, தேவர்களான உங்களுடைய உள்ளத்திலும் காம இச்சையோ மோகதாபமோ கிஞ்சித்தும் இல்லாமல் போய்விட்டது. திக்பாலகர்களும் அவரவர் பத்தினிகளிடம் ஆசையில்லாமல் இருக்கிறார்கள். நினைத்து பார்த்தால் இது விந்தையிலும் விந்தைதான். தேவேந்திரனுக்கு அவன் மனைவியான இந்திராணியிடமும் பிரம்மாவுக்கு தம் பத்தினியான சரஸ்வதி தேவியிடமும் மோகம் உண்டாகவில்லை. எனக்கோ என் உள்ளம் ஆசையிழந்து எனக்கு லக்ஷ்மி வேண்டாமென்று ஓயாமல் கூறுகிறது. உலகத்தில் உள்ள உயிர் பிராணிகள் அனைவரின் உள்ளமும் மன்மதனின் காம பாணத்திற்கு இலக்காகவில்லை. அதனால் உலகில் மனசப்தத்தை நபும்சகம் என்று முனிவர்கள் கருதுவது இப்போது உண்மையாகவே ஆகிவிட்டது. இந்த உலகெங்கிலும் ஆண் பெண் சேர்க்கையுறவே இல்லாமல் போய்விட்டால் நான்முகனின் படைப்புத் தொழில்தான் எப்படி நடைபெற முடியும்? நானும் உலகைக் காக்கும் தொழிலை எப்படி செய்ய முடியும்? திக்பாலகர்களும் தங்கள் அதிகாரங்களை எப்படி செலுத்த முடியும்? யாகம் செய்தவர்கள் புத்திரன் பிறந்ததும் செய்ய வேண்டிய வைச்வானர ஹோமங்களை எப்படித்தான் செய்ய முடியும்? அத்தகைய ஹோமங்களைச் செய்யாவிட்டால் தேவர்கள்தான் எப்படி திருப்தியடைவார்கள்? ஜந்துக்களுக்குத்தான் எப்படி தேஜஸ் ஏற்படும்? இந்திரியங்களை வளர்க்க உதவும் உணவுப் பொருட்களை உண்ணும் சக்திதான் ஏது? ஆகையால் சகல விதமான உலக சிருஷ்டிகளுக்கும் ஆண் பெண் கூடலின் மூலமாகத்தான் ஏற்பட முடியும். வேறு எதன் மூலமாகவும் ஏற்பட முடியாது. ஆகையால் காமத்திற்கு அதிதேவனான மன்மதனை நாம் வரவழைத்து பலவற்றாலும் அவன் மனதை மகிழச் செய்வோம். வெவ்வேறாக தனித்திருக்கும் பார்வதியையும் பரமசிவனையும் அந்த மன்மதன் மூலமாகவே ஒன்று சேர வைத்து அவர்கள் மனதில் காமத்தை மூட்டி அதன் விளைவாக கைலாசநாதனுக்கு குமாரன் பிறக்கச் செய்ய வேண்டும். அந்த முயற்சியில் ஈடுபடுவோம் என்று மகாவிஷ்ணு முடிவு செய்து காமதேவனான மன்மதனை நினைத்தார். உடனே மன்மதனும் தன் காதல் மனைவியான ரதி தேவியோடும் வசந்த காலத்தோடும் காமபாணத்தோடு கூடிய கரும்பு வில்லோடும் அதிவிரைவில் வந்து தேவர்களின் முன்னால் நின்றான். அவன் தன் சிநேகிதனான வசந்தனோடு மகாவிஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்களை வணங்கிவிட்டு, தேவர் பெருமக்களே, உலக அதிபதிகளான நீங்கள் அனைவரும் என்னை எதற்காக இப்போது நாடி இங்கே வரவழைத்தீர்கள்? திருமாலே, நான்முகரே, தேவேந்திரனே, உங்களுக்கு அடிபணிய காத்திருக்கும் ஊழியான எனக்கு கட்டளையிடுங்கள். மூன்று உலகங்களிலும் உங்களுக்கு எந்த காரியம் நிறைவேற வேண்டுமென்றாலும் தயங்காமல் அதை என்னிடம் தெரிவியுங்கள். மாயவரே, உம் பேராதரவினால் அவையனைத்தையும் குறைவற நிறைவேற்றுகின்றேன் என்றான். அச்சுத்தனான பரமாத்மா அவனை நோக்கி புன்சிரிப்புடன், மன்மதா, நீ புத்திசாலி. நீ காமக்கலையில் கை தேர்ந்தவனாகையால் உலகங்களுக்கெல்லாம் ஒரே மன்னனாக நீ ஒருவனே இருந்து வருகிறாய். இப்போது நீ செய்யப்போகும் காரியம் மூன்று காலத்திற்கும் தகுதி வாய்ந்ததாக இருக்கும். உலகங்களுக்கெல்லாம் காமக்கலை மன்னனாக விளங்கும் நீ ஆண் பெண் கூடலான தேவகாரியத்தைச் செய்து முடிக்க வேண்டும். கருத்த நிறமும் சிவத்த நிறமும் வாய்ந்த தம்பதிகளான பார்வதியும் பரமசிவனும் வெவ்வேறாக பிரிந்திருக்கும் வரை உலகத்தில் எந்த ஆணையும் பெண்ணையும் உன்னால் ஒன்றுபடுத்த முடியாது. உமையொரு பாங்கரின் உடலில் உள்ள வலது பாகமும் இடது பாகமும் உலகத்திற்கு தாய் தந்தை என்னும் இரு வடிவங்களாக அமைந்திருக்கின்றதல்லவா? அந்த இரு வடிவங்களில் ஒன்றான தாயின் வடிவமான பார்வதி தேவியானவள் நம் நாயகரிடமிருந்து பிரிந்து சென்று தற்போது பர்வதராஜனின் குமாரியாக அவதரித்து தன் நாயகருக்கு திருப்தி செய்யவிருக்கும் பொருட்டு அந்த பர்வத மலையிலேயே தங்கியிருந்து தவம் செய்து வருகிறாள். மற்றொரு பாகமும் தந்தை சொரூபமுமான பரமேஸ்வரரோ உன்னதமான கைலாச மலையில் ஆல விருட்சத்தின் அடியில் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து கொண்டு சின்முத்திரையின் மூலமாக சனகாதி முனிவர்களுக்கு தத்துவ ஞானத்தையும் வேதாந்த ரகசியங்களையும் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகையால் தம்பதிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்திருக்கும் இந்த நிலைமையில் இரண்டு பாகங்களான அவர்களிருவரும் மீண்டும் உன்னால் ஒன்று சேர்க்கப்பட்டால்தான் மூன்று உலகங்களும் முந்தைய நிலைமைக்கு வர முடியும். உன் வில்லில் காம கணைகளைத் தொடுத்து அந்த சிவனாரின் உள்ளத்தில் காதல் வேட்கையை மூட்டி அவ்விருவரும் ஒன்று கூடச் செய்ய வேண்டும். காமதேவனான உனக்கோ இந்த உலகத்திலே அதிக ஆற்றல் இருக்கிறது. இப்போது சிரமமின்றியே பாராட்டுதலுக்குரியவனாகி விடுவாய். உன் கரும்பு வில்லின் மலர்களே காமக் கணைகளாக இருப்பதில் அவற்றினாலேயே அந்த பரமேஸ்வரனை நீ அர்ச்சனை செய்து திருப்திப்படுத்தினால் இந்த வையகத்திலேயே நீதான் பெரும் பேறு பெற்றவனாவாய் என்றார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் வசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பிரம்மானந்த நிலையாகிய சிவபதப் பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.